Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தையும் ஜோதிட விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு சுவாரஸ்யமாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மார்ச் மாதமானது நடந்துகிட்ருக்கு. மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதிமூணாம் தேதியானது வருது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்துடைய பௌர்ணமி. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி சாதாரணமான ஒரு பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே சில சேர்க்கையானது ஏற்படுது. இந்த சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால இந்த சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் மேச ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக ரிஷப ராசிக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாசி பௌர்ணமியில் என்ன மாதிரியான கிரக சேர்க்கை ஏற்பட போகுது, அது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி ஏன் சக்தி வாய்ந்த பௌர்ணமி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா மற்ற பௌர்ணமியை விட இந்த பௌர்ணமி ஒரு முக்கியமான பௌர்ணமியாக வருது. இந்த பௌர்ணமியில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். ஸோ அந்த பலன் கிடைக்கிறது என்ன, எப்படி விரதம் இருக்கணும், இந்த நாளுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மாசி மாத பௌர்ணமி நாளில் நான் சொல்லக்கூடிய விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சிவதீட்சை பெற்ற யாகம் வந்து இந்த வழிபாடு செய்கிறதன் மூலிமா கிடைக்கும். இது ரெண்டு பலன்தான் உங்களுக்கு ஹைலைட்டாக கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களாக ஒன்றாக இருக்கக்கூடிய கேது பகவான் ஆவார். இவர் வந்து ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமையும் கொண்டவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட இந்த மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இதனால தான் இந்த பௌர்ணமி பூர்ண சந்திரன் அமையக்கூடிய நாளாக அமைந்திருக்கு.
அதாவது இந்த வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பூரண சந்திரன் அமையும். அதனால் இந்த பௌர்ணமி வந்து பூரண பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் நாம் சில பூஜைகள் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். மாசி மக பௌர்ணமி என்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் எப்படி விரதம் மேற்கொள்வோமோ அதே போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்துலேயும் நீங்கள் விரதம் வந்து இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமியில் நீங்கள் சத்யநாராயண பூஜை வந்து கோவில்லையும் வீட்லேயும் வந்து செய்யலாம், உங்களோட விருப்பம். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களை வழிபாடு செய்தீங்கன்னா அதிக நன்மைகள் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமியில் இன்னும் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய போது உங்களுக்கு அளவு கடந்த பலன் கிடைக்குமா? ஏன்னா நீங்கள் கிரிவலம் செல்லும் சமயத்தில் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுடைய பல மனித பிறவிகளில் கர்மங்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகம். அதனால் இந்த மாசி பௌர்ணமியில் கண்டிப்பாக கிரிவலம் மேற்கொள்ள ட்ரை பண்ணுங்கள். அதை விட வண்டுகள் பறக்கக்கூடிய காட்சியை வந்து பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் அங்கே நின்று அதை பாருங்கள். இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகளில் ஈடுபடுறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபட்டால் உங்களுடைய துறையில் அதிக பலன்களை பெற முடியும். கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவருடைய அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிகளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்களா மாசி பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் செஞ்சீங்கன்னா சிவனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய கடன்கள் விரைவில் வந்து தீரும். ஸோ மாசி மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து இப்போ நான் சொன்ன மாதிரி கிரிவலம் வேறுறது, அம்பிகை துதிக்கிறது, விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா துன்பங்கள் விலகி ஓடிவிடும், இன்பங்கள் உங்களுக்கு நிலைத்து இருக்கும். இதெல்லாம் எதுவுமே என்னால் பண்ண முடியாது, சிம்பிளாக ஏதாவது சொல்லு அப்படின்னா இந்த நாளில் சக்கரை பொங்கலை வைத்து நெய்வேத்தியமாக ஈசனை வழிபாடு செய்து, அதாவது நெய்வேத்தியமாக ஈசனுக்கு வைத்து வழிபாடு செய்து ஒரு நாலு பேருக்கு கொடுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே சிவதீட்சை பெற்ற யோகம் வந்து இந்த வழிபாடு பெற்றுத்தரும். ஸோ மற்றது எதுவும் செய்ய முடியலாம், இதை ஒன்று செய்தாவே கோடான கோடி புண்ணியம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். இதெல்லாம் தாங்க இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய விரத வழிபாட்டு முறை. இதை செய்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு இந்த நாளில் என்ன செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த பௌர்ணமியில் கிரகங்களுடைய சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க இந்த கிரக சேர்க்கையால் இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய அந்த பலன்களை இப்போ ராசி பலனாக சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மற்றவர்களை சிந்திக்க வைக்கக்கூடிய விதம் பேசக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாசி பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த பௌர்ணமி தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறாரு. அவர் குருவோடு பரிவர்த்தனை செய்து யோகமாக பெற்றிருக்கிறது ஒரு யோகம் என்று சொல்லலாம். எனவே இந்த பௌர்ணமி உங்களுக்கு ஃபஸ்ட்டு பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. அப்புறம் உங்களுக்கு மன ரீதியாக ஏதாவது கவலைகள் இருந்ததுன்னா அந்த கவலை வந்து மாறும். தொழில் வளர்ச்சியெலாம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேலோங்கும். தொல்லை தந்த எதிரிகள்லாம் உங்களுக்கு விலகி ஓடுவாங்க. சம்பள உயர்வு பற்றி மகிழ்ச்சியான தாள்கள் உங்களுக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் கையெழுத்திட முயற்சி பண்ணிங்கன்னா கையெழுத்தாகும். பிரபலங்களுடைய அறிமுகத்தால் பெருமையானது காண்பீங்க. ஸோ இந்த மாதிரி சில அதிசயங்கள்லாம் உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நடக்கும். இந்த பௌர்ணமியில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீனத்தில் வந்து புதனுடைய சஞ்சாரம் தான் ஹைலைட்டாக சொல்லப்படுது. இதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு என்ன பலனை கிடைக்க செய்யுங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி பௌர்ணமிக்கு முன்னாடியே மாசி பதினாலாம் தேதி மீன ராசிக்கு புதன் வந்துட்டார். அங்கு நீச்சமும் பெற்றிருக்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்குது. அதனால் நீச்சம் பெறுவது அவ்வளவா உங்களுக்கு நல்லதல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியானவர் வலிமை இழக்கும்போது பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். அதனால் கவனமாக இருக்கணும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரம் இது. ரிஷப ராசிக்காரங்க இப்போதான் வந்து உங்களுக்கான டைமே. இந்த டைம் எந்த அளவுக்கு புரிஞ்சு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது இந்த டைம் அவசியம். வருமான பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கடைசி நேரத்தில் காரியங்கள்லாம் கைகூடி வரும். அதே நேரம் நீங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அது மீண்டும் தலை தூக்கும். பிரச்சனைகள் வராமல் இருக்க அதை பற்றி பேசாமல் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்கிறது தான் உங்கள் ராசிக்கு நல்லது. பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்லது. இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் கட்டிய வீட்டினை கடன் சுமையின் காரணமாக விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலை உருவாகாமல் இருக்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்னு நினைக்க வேண்டாம், உள்ளதை உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக இருந்துக்குங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய திருப்பங்கள்லாம் ஏற்படும். அப்புறம் வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் தான் இருக்கும். அதனால் அவசரமாக எந்த ஒரு முதலீடையும் செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த பௌர்ணமி தொடக்கத்தில் மகிழ்ச்சியான தாள்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் போக போக ஸ்லோவாக தான் எல்லாமே இருக்கும்.
கலைஞர்களுக்கு கூட புதிய முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வந்து கிட்டும். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிக பெற வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். எண்ணம் உருவாகினா மட்டும் போதாது, அதற்கேற்ப ஹார்ட் ஒர்க் வந்து போடணும். பெண்கள் கூட அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்ல முயலணும், அதுதான் நல்லது. பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி எச்சரிக்கை இருக்கிறதுனால இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த எச்சரிக்கையை சமாளிப்பதற்கு நீங்கள் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கைக்குட்டையை உங்கள் கையில் வைத்துக்குங்க. ஏன்னா இது மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமியில் நீங்கள் எந்த அளவுக்கு பச்சை நிறத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்கள்லாம் வந்து குறையும். அதனால் பச்சை நிறத்தை மெயினாக வந்து வைத்து கொள்ளுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை வந்து ஒரு இதாக வந்து ஷேர் பண்ணுறேன். இதே போல் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களும் ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். Thank you.